கருடதேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி அகமகிழ்கிறேன். திருவாக்கும் செய்கருமம் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்குமாதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. வேடமுகத்தவன் வெற்றி தருபவன் ஞாலமலந்த மாயன் மருமகன் சூழும் வினைகளை வேறறுப்பவன் வாழுமுயிர்களின் வேதநாயகன் முக்தி தருபவன் முத்தமிழ் வித்தகன் வல்லபை மணாளன் மண்ணுயிர் காப்பவன் ஐந்து கரத்தவன் ஆலமர் மகனவன் தொந்தி வயிற்றவன் தொழுதடி போற்றுவாம். விநாயகப் பெருமானை வணங்கி மகிழ்கிறேன். எந்த செயலை செய்வதானும் எந்த செயலை செய்ய முற்படும் போதும் விநாயகப் பெருமானை வணங்குதல் வேண்டும். அது எந்த நிகழ்வாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் முதல் முதலிலே ஆரம்பிக்கின்ற போது விநாயகப் பெருமானை வணங்கியே தொடங்குதல் வேண்டும். அப்படி தொடங்கினால் அந்த நிகழ்விலே எந்த குறைபாடும் வராது என்பது ஆன்மீக நூலோர் வகுத்த வழி. அந்த அடியொற்றிதான் விநாயகன் என்று சொன்னால் வி என்பது உலகம், நாயகன் என்பது தலைவன். இந்த உலகத்தின் தலைவனாக விளங்குகிற விநாயகப் பெருமானை வணங்குதல் மரபு. அம்மையப்பன் உலகமானால் முதலிலே அவதாரம் செய்த குழந்தை விநாயகப் பெருமான். அதனாலே தான் இந்த உலகத்தின் முதலவனாக இருக்கிற மூல பரம்பொருளாக இருக்கிற விநாயகப் பெருமானை வணங்கிதான் தொடங்குதல் வேண்டும். அப்ப விநாயகனை வணங்கினால் அந்த நிகழ்விலே எந்த இடைஞ்சலும் இன்னலும் இடையூறும் இருக்காது. ஒரு அருமையான ஒரு பாடல், விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகர் தான் வெவ்வினையை வேறறுக்க வல்லான். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நுட்பம் அமைந்திருக்கிறது. எல்லோரும் இந்த பாடலை பாடுகிறார்கள், எல்லோருக்கும் இந்த பாடல் தெரிகிறது. ஆனால் இந்த பாடலில் இருக்கிற நுட்பமான பொருளை நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். அதை அறிந்து கொண்டால்தான் ஏன் விநாயகனை எந்த செயல் தொடங்கும் போதும் வணங்க வேண்டும் என்கிற ஒரு நியதி நமக்கு விளங்கும். இப்போ இந்த பாடலுடைய முதல் வரியிலேயே அதற்கான காரணத்தை சொல்லப்படுகிறது. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகன் என்றால் இந்த உலகத்தில் முதல்வனாக இருக்கிற, முதல் அவதாரமாக இருக்கிற விநாயகப் பெருமான் தான் மக்களினுடைய செயல்பாடுகளிலே ஏற்படுகிற இடைஞ்சல்களை, இன்னல்களை, துன்பத்தை நீக்கக்கூடியவன். அதனாலே விநாயகனை வணங்கி தொடங்குதல் வேண்டும். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். வெவ்வினை என்பது என்ன? வினை என்பது என்ன? வினையை விட மிகவும் கொடுமையானது வெவ்வினை. வெவ்வினை என்பது பழைய வினை, தீவினை. இந்த தீவினைகளெல்லாம் யாரிடத்திலே சென்றால் அழியும் அப்படின்னா விநாயகனை வணங்கி செய்தால் தீவினை வருவதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. சரி, இதிலே பாடியவர்கள் என்ன செய்திருக்கலாம்? விநாயகனே வினையை தீர்க்க வல்லான் இல்லது அறுக்க வல்லான் பாடியிருக்கலாம். ஆனா விநாயகனே வெவ்வினை என்று சொல்லுகிறார். வெவ்வினை என்று சொன்னால் நம்மால் வந்த வினை அல்ல, நம் முன்னோர்களால் செய்த வினை, பழைய வினை, தீவினை, இவற்றையெல்லாம் அறுப்பவன். ஆனால் அறுக்கிற அந்த நிலையில அறுத்தல் என்பது வேறு, வேறறுத்தல் என்பது வேறு. இந்த தாவர இனங்களை எல்லாம் அறுத்தோம்னா மறுபடியும் துளுத்துடும். அது மாதிரிதான் வினை மேலிருந்து வாரியாக அதை சரி செய்தோமையானால் அது துளுர்த்து விடும். அப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறாருன்னா, வேற அறுக்கவல்லான், வேரோடு அதை கலைந்து எடுத்து விடுவோமே ஆனால் வினை நம்மை நெருங்காது. என்ன வினை நெருங்காது? வெவ்வினையே நெருங்காது. அதனாலே தான் அறுக்கவல்லான் பாடினா அது மீண்டும் துளிர்க்கும், வேறறுக்கவல்லான் என்று பாடினால் அது மீண்டும் துளிர்ப்பதற்கு எந்தவித நியாயமும் இல்லை என்பதைத்தான் விநாயகனே இந்த உலகத்தின் முதல்வனே வெவ்வினைகளை, சாதாரண வினைகள் அல்ல, தீவினைகளை, முன்வினைகளை, பழம் வினைகளை எல்லாம் எப்படி அறுப்பவன்? வேரோடு அறுத்து எறிபவன். அந்த காரணத்தினாலே விநாயகனை முதன் முதலிலே எந்த செயல் தொடங்குவதாயிலும் எந்த நிகழ்வு தொடங்குவதாயிலும் நம் இல்லங்களிலே நடப்ப நடக்கின்ற சுப நிகழ்விலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் விநாயகனை வணங்கி தொடங்குதல் வேண்டும். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்கவல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமான், தன்மையினால் கண்ணிற்பணிமின் கனிந்து. அப்படிப்பட்ட விநாயகனை நாம் வணங்கணும். அந்த விநாயகன் தான் மண்ணிற்கு மட்டுமல்ல விண்ணிற்கும் தலைவன். அப்படிப்பட்ட விநாயகனை நாம் வணங்கி தொடங்குதல் வேண்டும். இந்த பாடலினுடைய மைய கருத்து அதுதான். அது மட்டுமல்ல, வாக்கு உண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலராள் நோக்குண்டாம். என்ன அருமையான ஔவை தமிழ், அருமையான தமிழ். விநாயகனை வணங்குகிற பொழுது ஔவை மூதாட்டி சொல்லுகிற அந்த கடப்பாட்டை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், வாக்கு உண்டாம். யாருக்கு வாக்கு உண்டாம்? உங்களிடத்திலே நான் ஒரு செய்தியை சொல்லுகிற பொழுது ஒரு வாக்கு, ஒரு சொல்ல ஆற்றல், இது எல்லாம் நமக்கு உண்டு. வாக்குண்டாம். இந்த நல்ல வாக்கு வருவதற்கு எந்த இடத்திலிருந்து அந்த வாக்கு எழுகிறது? மனத்திலிருந்து எழுகிறது. அப்ப வாக்கு உண்டாம். அந்த வாக்கு எழுவதற்கான நல்ல மனம் உண்டாம். இந்த இரண்டும் அமைவதற்கு என்ன வேண்டும் அப்படின்னா, மாமலராள் நோக்குண்டாம். மாமலராள் யாருன்னா கலைமகளுடைய நோக்கு, அவளுடைய பார்வை நமக்கு உண்டாம். எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க அவை. வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், மாமலரால் நோக்குண்டாம். இந்த மூன்றும் அமையும். அப்படி அமைந்தால் எங்கே அமையும்? கலைமகள் அதை தருவதாக இருந்தாலும் கலைமகளுக்கு நாயகனாக இருக்கிற கலைகளினுடைய அனைத்து நிலைகளிலும் உருவாக்குகிற அந்த உலகத்தின் முதல்வனாக இருக்கிற விநாயகனுக்கு அது தெரியும். அதனால்தான் ஆயகலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்து உள்ளே இருப்பள் இங்கு வாராதிடர். இந்த கலைகளெல்லாம் எங்கே இருக்கணுமா? உள்ளத்துள்ளே இருக்க வேண்டும். அந்த உள்ளத்துள்ளே இருக்கிற கலைகள் வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால் நல்ல மனம் வேண்டும். நல்ல மனம் இருந்தால் நல்ல வாக்கு வேண்டும். அப்ப வாக்கு, மனம், செயல் இவையெல்லாம் நன்றாக அமைய வேண்டும் என்று சொன்னால் விநாயகப் பெருமானை நாம் வணங்குதல் வேண்டும். அந்த விநாயகனுடைய அருள் இருந்தால் எந்த இடர்பாடுகளும் எந்த தடைகளும் நம்மை அணுகாது. பிடியதன் உருவமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என அருமையான சந்த பாக்களில் மூலம் விநாயகனை பாடி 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 மகிழ்கிறார்கள் என்று சொன்னால் அந்த விநாயகப் பெருமானை வணங்குவது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் முதன் முதலிலே உங்களை வரவேற்கின்ற தெய்வம். நீங்கள் அழைக்காமலே, நீங்கள் நினைக்காமலே ஆலயத்தினுடைய உட்புறம் நீங்கள் செல்லுகிற பொழுது உங்களை முகமலர்ச்சியோடு வளர்க்கிறவர், வரவேற்கிறவர் அந்த தும்பிக்கையான். அந்த தும்பிக்கையானுடைய நம்பிக்கையோடு அவனை தொழுங்கள். விநாயகனை எப்படி வணங்க வேண்டும் என்கிற ஒரு முறை கூட நம்முடைய முன் நூலோர் வகுத்திருக்கிறார்கள். விநாயகனை வணங்குகிற போது நம்முடைய உள்ளம் மட்டும் செம்மை அடைவதில்லை, உடலும் செம்மை அடைகிறது, உடலும் நலம் பெறுகிறது. எப்படி? வலது கையை கொண்டு இடது காதையும், இடது கையை கொண்டு வலது காதையும் பற்றி கொண்டு தோப்பு கரணம் என்று சொல்லுவார். இந்த தோப்பு கரணத்தை விநாயக முன் நாம் போடும்போது என்ன நடக்கிறது என்று சொன்னால் உள்ளமும் செம்மை பெறுகிறது, உள்ளம் அமைதி பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மை அறியாமலேயே நம்மை அறியாமலேயே உடலுக்கு ஒரு பயிற்சியை தருகிறது. நீங்க தோப்பு கரணம் என்கிற அந்த செயலில் பார்த்தீங்கன்னா பல முறை உட்கார்ந்து உட்கார்ந்து வலது கரம் கொண்டு இடது செவியையும் இடது கரம் கொண்டு வலது செவியையும் நீங்கள் பிடித்து கொண்டு உங்களால் முடிந்தவரை தோப்பு கரணம் போடுகிற போது உடல் நலம் பெறுகிறது. இறைவனை நினைக்கின்ற போது மனம் நலம் பெறுகிற போது நலம் பெறுகிறது. ஆகவே விநாயகப் பெருமானை வணங்குகிற வழியிலே கூட, அந்த முறையிலே கூட நம்ம உடல் நலத்தையும் உள்ள நலத்தையும் நலமாக்குகிற செயல்பாடுகள் இருக்கிறது. ஆகவே முழுமுதற் பொருளாக இருக்கிற விநாயகப் பெருமான், இந்த உலகத்தின் தலைவனாக இருக்கிற விநாயகப் பெருமான், அம்மையும் அப்பனும் உலகமானால் அதிலே முதலே அவதரித்த அந்த விநாயகப் பெருமானை நாம் வணங்குதல் வேண்டும். எந்த செயல் தொடங்குவதாக இருந்தாலும் முதன் முதலிலே நாம் விநாயகனை வணங்க வேண்டும் என்று இந்த அளவிலே இந்த செய்தியை சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.